அபுதாபியில் இப்போ இருக்கிற குளிருக்கு தகுந்த மாதிரி ஸ்பைஸியாக நீங்கள் சார்கோல் சிக்கன் சாப்பிட்னாக்கா மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது எங்கன்னு சொன்னாக்கா தொப்பி வாப்பா கடை. இது அபுதாபியில் வந்து சலாம் ஸ்ட்ரீட் இந்த ஏரியாவில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப ப்ரெசன்டேஷனும் வேறு லெவலில் இருந்துச்சு. அதை பார்க்கணும் போல் நல்லா சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அப்போ வந்துக்கிட்டு ஒரு ஹாஃப் பிளேட் வாங்கியிருந்தேன். 4 பீஸ் வச்சுருந்தாங்க. அது போல் உங்களுக்கு மைனஸ் வச்சுருந்தாங்க, ஹமூஸ் வச்சுருந்தாங்க, கொஞ்சம் சலாட் மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோடைய ஸ்பைஸியை வந்துக்கிட்டு நல்லா நல்லா இறங்கி போய் உள்ளுக்குள்ளே ரொம்ப காரமாக ரொம்ப சாப்பிட்றதுக்கு அப்போ அந்த ஒரு நான் இப்போ பொதுவாகவே கோழி வந்துக்கிட்டு ஒரு 2 பீஸுக்கு மேலே சாப்பிட மாட்டேன். நேற்று 4 பீஸையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். காரணம் என்னென்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டு. நான் இது வரைக்கும் இப்போ இது மாதிரியான ஒரு டேஸ்ட் நான் ட்ரை பண்ணவே இல்லை. நீங்கள் பார்சல் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் கடையிலே கொஞ்சம் சாப்பிடுங்க. இதெல்லாம் கோழி காலை இப்படி தான் மொதல் தடவை கடிச்சிருக்காங்க பாருங்கள், என்ன டேஸ்ட்டு, அப்படியே ஊறுது. அப்படியே இப்போ பேசினா கூட மறுபடியும் போய் திங்குன்னு தோணுது. நாளை கூட நாங்கள் குரூப்பாக போய் சாப்பிட்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தம் 3 வகையான இது வச்சுருக்காங்க. கார்லிக்கு, அப்புறம் பெப்பரு, அப்புறம் இந்த spicy red chilli. Red chilli தான் நான் ட்ரை பண்ணேன். நாளைக்கு இந்த 3 வகையும் ட்ரை பண்ணுறதுக்காக இருக்கேன். சுட சுட செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலியோடு போய் சாப்பிட்லாம், ஃப்ரெண்ட்ஸோடு போய் சாப்பிட்லாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடலனாக்கா Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.